கற்காலங்கள்ல மக்கள் மாமிசத்த தான் சாப்பிட்டாங்க. காட்டு மிராண்டிகளா போய் வேட்டையாடி போய் சாப்பிட்டாங்க அப்படின்றாங்கல்ல, அது கிடையாது. தப்பு. மிகப்பெரிய தப்பு. கற்காலத்தில ஆடையே இல்ல. ஆடை கண்டுபிடிக்கப்படல. அப்பவும் கற்காலத்தில ஒரு கற்கள் தான் இருக்கு. அப்போ வந்து நீங்க வந்து ஒரு தோலை எடுத்து உங்க ஆடையா நீங்க போத்திப்பீங்களா? ஒரு பச்சை தோலை வந்து பதப்படுத்தணும். ஒரு கற்காலத்தில வந்து பதப்படுத்துகிற தொழில்நுட்பம்லாம் அவங்களுக்கு தெரியாது. வெறும் தோலை உரிச்சிட்டாலே அந்த தோலை நம்ம உடம்புல போட்டுக்கலாம் அப்படின்னா, அது வந்து காஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த தோல் பதப்படுத்தப்படாத ஒரு தோல் இருக்குல்ல, விலங்குகளிடமிருந்து உரிக்கப்பட்ட அந்த தோல் வந்து காஞ்சு போச்சுன்னா, எப்படி காஞ்சு போச்சுனாக்கா மரக்கட்டை மாதிரி ஆயிரும் அந்த தோல். அதை பதப்படுத்தும் போது தான் அது வளைவு நெளிவுகளோடு இருக்கும். அந்த துணி போல் இருக்கும். அதனால் அந்த தொழில்நுட்பம்லாம் கற்காலத்தில் இருந்திருக்காது. கற்காலத்தில் இன்னொன்று என்னென்னா, கற்காலத்தில் குளிரை தாங்குவதற்கு அந்த குளிருங்கிற மிகப்பெரிய சவால் கற்காலத்தில். உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலம் தான் கற்காலம். அப்போது என்ன ஆகும் அப்படின்னா, கற்காலத்தில் ஆடைகள்லாம் இருந்திருக்காது. உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் ஆடைகளை கண்டுபிடிக்கிறார்கள். ஆடைகளை கண்டுபிடிப்பதற்கு உலோகத்தின் உதவி தேவை, உலோக பயன்பாடு தேவை, தொழில்நுட்பம். அப்படி இருக்கும்போது கற்காலத்தில் வந்து நீங்கள் வந்து குளிர் தான் அங்கே மிகப்பெரிய சவாலாக இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது அதை தாங்குவதற்கு நீங்கள் பச்சை காய்கறிகளை தான் சாப்பிட்ருப்பீங்க. பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா மட்டும்தான் உணவுகளை பச்சையாக. இப்போ வந்து ஆடு மாடுகள் எப்படி குளிரை தாங்குது? அதுக்கு வேளா வேளைக்கு சமைச்சு போடுங்க, அதால் குளிரை தாங்கவே முடியாது. சமைச்சு சமைச்சு கொட்டுங்க, கழனி தண்ணி, சோறு, சோறு அப்படி இப்படின்னு சமைச்சு சமைச்சு இந்த ஆடுகளுக்கு மாடுகளுக்கு கொடுத்தீங்கன்னா அதால் இந்த குளிரை தாங்கவே முடியாது. அப்போ அது திறந்த வெளியில் இன்றைக்கி படுத்து கிடக்குதுன்னா காரணம் என்னது? அவை நிறைய பச்சை புல்லுகளை சாப்பிடுகிறது. அதனால தான் அவைகளால் குளிரை தாங்க முடியுது. வயிறு நிறைய அது சாப்பிட்றது அத்தனையும் பச்சை உணவு, உயிருள்ள உணவு, ஆற்றல் மிகுந்த உணவு. அதனால தான் அது குளிரை தாங்குதே தவிர, இயற்கையாகவே அதுக்கு அந்த தன்மை இருக்குது. நமக்கு ஏன் இல்லை அப்படின்னா, அவைகள் சாப்பிடுகிற உணவு வேறு, நாம் சாப்பிட்ற உணவு வேறு. அப்போ கற்காலத்தில் ஆடைகளே இல்லாத கற்காலத்தில் மனிதர்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்தது அந்த குளிர் தான். அந்த குளிர்லேருந்து எப்படி பாதுகாத்துக்கணும்? அன்றைக்கி ஆடையும் கிடையாது. அப்போ மனிதர்கள் வேறு வழியே இல்லை, கற்காலத்தில் பச்சை உணவுகளை சாப்பிட்டே ஆக வேண்டும். இயல்பாகவே ஒரு உணர்வு உள்ளூர், எப்படிரா அந்த குளிர்லேருந்து பாதுகாக்கிறது அப்படின்னு அவங்க தவிச்சு போய் கிடந்திருப்பாங்க. குளிர்லேருந்து எப்படிரா பாதுகாப்பது, அவங்ககிட்ட போர்வையும் கிடையாது, ஆடையும் கிடையாது, எப்படிரா பாதுகாப்பது அப்படின்னு அவங்க வந்து ரொம்ப போராடி இருப்பாங்க. வேணா என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு குடிசையை கட்டியிருப்பாங்க. அப்போ வெளிக்காற்று உள்ளே வராது, நைட்டு இரவு நேரத்தில் கொஞ்சம் நிம்மதியாக தூங்கியிருக்கலாம். இந்த குடிசையை ஒரு குடிசையை கட்டி அதில் மண்ணெல்லாம் அப்பி வெளிக்காற்று உள்ளே வராத அளவுக்கு உள்ள ஒரு கதகதப்பான ஒரு சூழ்நிலை உருவாகி, அதையும் தாண்டி குளிருது அப்படிங்கும்போது என்ன பண்ணுறது? வெளியில் வராங்க, வீட்டை விட்டு வெளியில் வராங்க, பயங்கரமாக குளிருது, என்ன பண்ணுறது? குடிசைங்கிறது வந்து இரவு நேரத்தில் மட்டும் தங்கலாம், உள்ளுக்குள்ளே எப்பவும் இருக்க முடியுமா? முடியாது. அப்போது அந்த குடிசையை விட்டு வெளியில் வரும்போது குளிருதே, பயங்கரமாக குளிருதே. நமக்காவது பரவாயில்ல, தமிழ்நாட்டில் மார்கழி மாதம் பகலில் நமக்கு குளிரும், நம்ம ஃபேன் கூட போட மாட்டோம். அதே வட இந்தியா கடுமையான குளிர் நிறைந்த பகுதி, உலகத்தின் பெரும்பகுதி கடுமையான குளிர் நிறைந்த பகுதி.
அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி குளிர் தாங்கிக்கிட்டாங்கன்னா, எப்புட்றா அந்த குளிர் தாங்குறது அப்படின்னு யோசிக்கும்போது இயல்பாகவே நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும்போது இயல்பாகவே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிரும். குளிரை தாங்குவதற்கு பச்சை காய்கறிகளை சாப்பிட்டாலே போதும். பச்சையாக சாப்பிடும்போது குளிர் நல்லா தாங்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கு போயிட்டு இந்த மருந்து சாப்பிடணும், அந்த மூலிகையோட சேர்த்து இந்த மருந்தை அரைச்சி லேகியமாக கிண்டி சாப்பிட்டா குளிர் நல்லா தாங்கும் அப்படிங்கிற மாதிரி ரகசியம் ஒன்றும் கிடையாது. பச்சை காய்கறிகள் இங்கே இருக்குது. பச்சையாக உணவை சாப்பிடும்போது, காய்கறிகளை பச்சையாக சாப்பிடும்போது நல்லா குளிரை தாங்குது, வெயிலையும் நல்லா தாங்குது. பச்சை நீங்கள் வெயிலை தாங்குனாலும் உங்களுக்கு என்ன தேவை? தர்பூசணி, வெள்ளரிக்காய் இந்த மாதிரியான குளிர்ச்சியான ஒரு இதை பச்சையாக சாப்பிடணும். வெள்ளரிக்காய் வந்து சமைச்சு சாப்பிட்டா அது குளிர தாங்குமா? இல்லை சுரைக்காவை சமைச்சு சாப்பிட்டா அது உங்கள் உடம்பு குளிர தாங்குமா? தாங்காது. பச்சையாக சாப்பிட்டா தான் அது குளிரை தாங்கும். அப்போ கண்டிப்பாக கற்காலங்களில் மனிதர்கள் பச்சை உணவுகளை சாப்பிட்டு இருக்கிறார்கள் என்பது நிரூபணமாயிடுச்சா? பாருங்கள், இப்படி தான் நீங்கள் வரலாற்றை யூகிக்கணும். இது எதை எப்படி கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னா, நான் பச்சை உணவுகளை சாப்பிட்டு பார்க்குறேன். சாப்பிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி போத்திக்கிட்டு தூங்கணுங்கிற எண்ணமே வரமாட்டேங்குது. மற்ற நாள்லாம் சமைச்ச உணவு சாப்பிடும்போது நான் போத்துனா தான் எனக்கு தூக்கமே வரும். இல்லைன்னா தூக்கமே வராது. நீங்கள் பச்சை உணவுகளை சாப்பிடும்போது, வெண்டைக்காய், கோவக்காய் அப்படி இப்படின்னு பச்சை உணவுகளை சாப்பிடும்போது, பச்சையாக சாப்பிடும்போது உடம்புல ஒரு ஒரு வெப்பம், ஒரு ஆற்றல், அது வந்து எனக்கு போர்வே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வு. பாருங்கள், இப்படித்தான். அப்போ இதுலேருந்து நீங்கள் வரலாற்றை யூகிச்சுக்கலாம். கற்கால மனிதர்களின் வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும், அவங்க எதை குளிரை தாங்குவதற்கு அவர்கள் எதை நம்பியிருப்பார்கள். நம்ம நினைக்கிறோம் அவங்க வந்து மாமிசத்தை சாப்பிட்ருப்பாங்க, தோலை உரிச்சு போட்டிருப்பாங்க, நெருப்பை பற்ற வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினைக்கிறோம். பயங்கரமாக மழை பெய்யுது ஒரு வாரமாக, எங்கே பார்த்தாலும் ஈரமாக இருக்குது. கற்காலங்கிறது வந்து கட்டட வசதி எதுவுமே கிடையாது, குடிசை தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் நெருப்பை எப்படி பற்ற வைப்பீங்க? நெருப்பை வந்து அவ்வளோ ஈஸியாக பற்ற வைக்க முடியுமா? மழை காலத்தில் எங்கே பார்த்தாலும் ஈரமாக இருக்குது, சல் சல்னு ஈரமாக இருக்கும்போது நெருப்பையும் பற்ற வைக்க முடியாது. அப்போ அவங்க குளிரை தாங்குவதற்கு வேறு எதையாவது தான் சரியான ஒரு விஷயத்த கரெக்டாக தெரிஞ்சால் தான் அவங்களால கற்காலத்தில் மனிதர்கள் வாழ்ந்திருக்க முடியும். கண்டிப்பாக அது பச்சை காய்கறிகளை சாப்பிட்டதுனால தான் எப்படி ஆடு மாடுகள் எப்படி புல்லை சாப்பிட்டுட்டு இலையை சாப்பிட்டுட்டு திறந்த வெளியில் மழை பெஞ்சாலும் திறந்த வெளியில் ஜாலியாக படுத்து கிடக்குது. அதுக்கு ஒன்றுமே செய்யலை. காரணம் பச்சையாக சாப்பிடுது. எந்த ஒரு உயிரினமும் பாருங்கள், ஒரு பறவை மரத்தில் உட்காந்துருக்கு, மரத்தில் உட்காந்து மழை ஃபுல்லாக நனைஞ்சிக்கிட்டே இருக்குது. அதுக்கு வந்து ஒரு மறைவிடம் கூட போய் உட்காரதில்ல. மழை அந்த மரத்தில் உட்காந்து மழையில் நனைஞ்சிக்கிட்டே இருக்குது, அது சாவறதில்ல. காரணம் எங்கேருந்து அந்த ஆற்றல் கிடைக்குது? பச்சை உணவுகளிலிருந்து அந்த ஆற்றல் கிடைக்குது. அது பச்சையாக சாப்பிடுது. இப்போ அதாவது மாமிசமாக இருந்தால் கூட நீ பச்சையாக சாப்பிடு, பச்சையாக சாப்பிட்றதுனால தான் ஒரு சிங்கத்துக்கு அந்த ஆற்றல் கிடைக்குது. சமைச்சு சாப்பிட்டா அது மாமிசமாக இருந்தாலும் அது உனக்கு வந்து நோய்களைத்தான் தரும். சமைக்கும்போது அதில் உள்ள ஆற்றல் செத்து போயிடுது. அது அதனால் வந்து மனுஷங்களால் அப்போ வந்து மாமிசத்தை பச்சையாக சாப்பிடலாமான்னு கேட்காதீங்க. பச்சையாக சாப்பிட்டா மாமிசத்தை சாப்பிடவும் முடியாது, அருவருப்பாகவும் இருக்கும், அதை மெல்லவும் முடியாது, அரைக்கவும் முடியாது. அதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம், நம்மலாம் அரைச்சி தான் சாப்பிடுவோம். அப்போ சிங்கம் புலியெல்லாம் சாப்பிடுதே, அது அரைக்காது, அது கடிச்சு கடிச்சு விழுங்க தான் செய்யும். ஒரு முதலை வந்து விழுங்க தான் செய்யும். ஒரு பச்சை உணவு அது. அதனால் மாமிசமாக இருந்தாலும் காய்கறி பழமாக இருந்தாலும் பச்சை உணவை சாப்பிட்றதுனால தான் பிற உயிரினங்கள் குளிரை தாங்குகிறது, வெயிலை தாங்குகிறதே தவிர சமைத்து சாப்பிட்டால் அது வந்து குளிரை தாங்குகிற திறனை தராது. அப்படி இருக்கும்போது மனிதர்கள் கற்காலத்தில் எந்தவித தொழில்நுட்பமும் இல்லாத கற்காலத்தில் அவர்கள் சமைத்து சாப்பிட்டிருக்க மாட்டார்கள். வேறு வழியே இல்லை. அவர்கள் பச்சையாக சாப்பிட்டால் மட்டும்தான் அவர்கள் வாழ்ந்திருக்க முடியும். அப்போ அதுலேருந்தே பாருங்கள், அப்போ அவங்களுக்கு நோயே இருந்திருக்காது. அவங்க மாமிசத்தை பச்சையாக சாப்பிட முடியாது. அப்போ மாமிசத்தை சாப்பிட மாட்டாங்க. மாமிசத்தை பச்சையாக சாப்பிட முடியாது. அதனால் அவங்க மாமிசத்தை சாப்பிட்ருக்க மாட்டாங்க. இப்படி அப்போ வந்து காய்கறிகளை மட்டும்தான் பச்சையாக சாப்பிட முடியும். பழங்களை மட்டும்தான் பச்சையாக சாப்பிட முடியும். இலைகளை, கீரைகளை, கிழங்குகளை தான் பச்சையாக சாப்பிட்ருப்பாங்க. அப்போ பாருங்கள், கற்கால மனிதர்களுடைய உணவு கட்டுப்பாடு எந்த அளவுக்கு அபாரமாக இருந்திருப்பாங்க. நம்மளால் முடியாத ஒரு விஷயத்தை அவங்க செஞ்சுருக்காங்க. அதனால தான் அவங்க வந்து குடும்பமாக வாழ்ந்திருக்காங்க. இந்த நம்ம பேசுகிற மொழியெல்லாம் அவங்க தான் கண்டுபிடிச்சது. மிக மிக கட்டுப்பாடு மிகுந்த. நினச்சி பாருங்கள், ஒரு நம்ம தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் பச்சையாக தான் சாப்பிடுவாங்க காய்கறிகளை. உலகத்தில் யாருமே இன்றைக்கி பச்சையாக சாப்பிட்றதே கிடையாது. காட்டுவாசிகள் கூட சமைச்சு தான் சாப்பிட்றான். காட்டுவாசிகள் கூட, ஆப்பிரிக்க காட்டுவாசிகள் கூட என்ன பண்ணுறாங்க, பழங்குடியினர் கூட இந்த மாதிரி ஏதாவது தானியங்களை வந்து சமைச்சு சாப்பிட்றது, அப்புறம் வந்து ஆடு மாடு இந்த மான்களை வேட்டையாடுறது, குரங்குகளை வேட்டையாடி சுட்டு சாப்பிட்றது, இந்த மாதிரி சமைச்சு தான் அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த உலகத்தில் யாரும் பச்சையாகவே சாப்பிடல அப்படின்னா, ஏன்னா அது அவ்வளோ கஷ்டமானது, முடியாத ஒரு விஷயம், முடியாத ஒரு விஷயமாவும் இருக்குது. அப்போ கற்கால மனிதர்களுக்கு வேறு வழியே இல்லை. அவங்க சமைச்சு சாப்பிட முடியாது. அவங்களுக்கு குளிர்லேருந்து பாதுகாத்துக்கணும், பச்சையாக சாப்பிட்டே ஆகணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை. அப்போ அந்த மனிதர்கள் பச்சையாக சாப்பிட்ருக்காங்க. அப்போ அவங்க வாழ்க்கை முறை பாருங்கள், எவ்வளோ கட்டுப்பாடு நிறைந்த ஒரு வாழ்க்கை முறையை அவங்க வாழ்ந்திருக்காங்க அந்த கற்கால மனிதர்கள். அப்படிப்பட்ட மனிதர்கள் கண்டுபிடித்த மொழியை தான் நாம் பேசிகிட்டு இருக்கோம். அப்படி ஒரு கட்டுப்பாடு இருந்தால் மட்டும்தான் இந்த மொழியை கண்டுபிடிக்க முடியும். எப்படி இந்த மொழியை கண்டுபிடிச்சாங்க? கற்கால மனிதர்களை காட்டு மிராண்டிகள் நம்ம சொல்கிறோமே, அப்படிப்பட்ட மனிதர்கள் எப்படி இந்த மொழியை கண்டுபிடிச்சா? அவங்க கண்டுபிடிச்சது தான் நம்ம இன்னைக்கு சொல்கிறோம்ல, தமிழ் மொழி உலகத்தின் முதல் மொழி, அது அப்படி இனிமே அப்படி இப்படி. அந்த மொழியை கண்டுபிடிச்சது யார்? கற்கால மனிதர்கள், பெரியவர்கள், நம்முடைய கற்கால முன்னோர்கள் தான். கற்காலத்தில் வாழ்ந்த கட்டுப்பாடுகள் நிறைந்த மன உறுதி படைத்த ஆரோக்கியமாக வாழ்ந்த அந்த கற்கால மனிதர்கள் தான் நாம பேசுகிற மொழியை கண்டுபிடித்தார்கள். குடும்பமாக வாழ்ந்து குடும்பம் என்கிற வார்த்தையை கண்டுபிடித்தார்கள். நேர்மையாக வாழ்ந்து நேர்மை என்கிற வார்த்தையை கண்டுபிடித்தார்கள். நேர்மை என்கிற வார்த்தையை கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் நேர்மையாக வாழ வேண்டும். நீ நேர்மையே இல்லை, உன்னால் நேர்மைங்கிற வார்த்தையை கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. அது மாதிரி ஒழுக்கமாக வாழ்ந்து ஒழுக்கங்கிற வார்த்தையை கண்டுபிடிச்சாங்க. கூட்டு குடும்பமாக வாழ்ந்து சமூகம் என்கிற வார்த்தையை கண்டுபிடித்தார்கள். சமூகம் என்றால் கூட்டு குடும்பம் என்று பொருள். கூட்டு குடும்பம் என்பது உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு எப்போ சமைச்சு சாப்பிட்டாங்களோ அப்போ தான் இந்த கூட்டு குடும்பங்கிற அந்த வார்த்தையெல்லாம் வருது. அதற்கு முன்பு சமூகம், குடும்பம், சமூகம். அந்த மாதிரி கெட்ட வார்த்தைகள்லாம் நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்ட பிறகு தான் அது உருவாகுறது. சமைச்சு சாப்பிடும்போது தான் கெட்ட வார்த்தைகள் உருவாகுது. போரிடுதல். நீங்கள் பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா நீங்கள் எப்படி போரிடுவீங்க? கற்கால மனிதர்கள் குளிரை தாங்குவதற்கு, வெயிலை தாங்குவதற்கு பச்சை காய்கறிகளை சாப்பிட்டே ஆக வேண்டியிருக்கு. பச்சை உணவுகளை சாப்பிட்டே ஆக வேண்டியிருக்கு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து சமைச்ச நீங்கள் வந்து நோயே வந்திருக்காது. ஆரோக்கியமாக இருந்திருப்பாங்க. அவங்களால கடினமான வேலைகளை எதையுமே செய்ய முடியாது. சமைச்ச உணவை சாப்பிடும்போது தான் கடினமான வேலைகளை செய்ய முடியும். கடினமான அப்போ அடிமைப்படுத்தும் போது தான் கெட்ட வார்த்தைகளை உருவாகுது. கஷ்டமான வேலையை செய்வதற்காக நீங்கள் பிறரை அடிமைப்படுத்துகிறீர்கள் அல்லது திணிக்கிறீங்க. நீ கஷ்டமான வேலை செய்யணும், மனிதராக பிறந்துட்டா கஷ்டமான வேலை செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை திணிக்கும் போது அப்போ தான் கெட்ட வார்த்தை வருது. ஏன் கெட்ட வார்த்தை போடுறாங்க? நீங்கள் ஒருத்தரை வேலை வாங்கும்போது, அடிமைப்படுத்தும் போது மனசுக்குள்ளே அவரை பார்த்து கெட்ட வார்த்தை போட்டு திட்டுவீங்கல்ல, அப்போ தான் கெட்ட வார்த்தையை பிறக்குது. கஷ்டமான வேலை செய்கிறதுக்கு என்ன காரணம்? சமைச்ச உணவு. பச்சையாக காய்கறிகள் சாப்பிட்டா உங்களால் கஷ்டமான வேலையை செய்ய முடியாது. அப்போ கெட்ட வார்த்தையே இருந்திருக்காது. கற்காலத்தில் கெட்ட வார்த்தைகளே இருந்திருக்காது. இந்த ஓலைச்சுவடியில் எழுதுகிற வழக்கம் கூட கற்காலத்தில் கிடையாது. ஓலைச்சுவடிலாம் இப்போ உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு, சமைத்து சாப்பிடுகிற வழக்கம் ஏற்பட்ட பிறகு தான் மனிதர்களுக்கு பேராசை வருது. அப்போ நமக்கு பிறகும் நம்மை பற்றி பிறர் பேச வேண்டும் என்பதற்காக தனது அறிவை ஓலைச்சுவடியில் பதிய வைக்கிறார். ஆனால் கற்காலத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க? தனக்கு தெரிந்தவற்றை பிறரோடு பேசுவதோடு நிறுத்தியிருப்பார்கள். எளிமையாக வாழ்ந்திருப்பாங்க. அதை போட்டு ஓலைச்சுவடிகள் எழுதுறதும், குறிப்புகளை எழுதி வைக்கிறதும், இதெல்லாம் வந்து புத்தகத்தில் அச்சிடுறதும், இதெல்லாம் வந்து நம்ம ஒரு நடைமுறையை கடினமாக்குகிறோம். இந்த ஒரு அறிவை பிறருக்கு உதவி தான். பிறருக்கு நம்முடைய அறிவை பிறருக்கு கொடுப்பது உதவி. கற்காலத்தில் எல்லாருமே அறிவுடையவர்களாக இருந்தாங்க. அதனால் வந்து நீ எதையும் பதிவு பண்ணுங்கிற அவசியம் இல்லை. உனக்கு உன்னுடைய அறிவு உனக்கு அதிசயமாக தெரியும் போது தான் அதை வந்து நீ என்ன பண்ணுற அப்படின்னா எழுதுற, புத்தகமாக எழுதுற. நம்முடைய அறிவு அதிசயமாக தெரியுது, அப்போ எதிர்காலத்துக்கும் இது பயன்படணும் அப்படிங்கிறக்காக என்ன பண்ணுற, நீ அதை புத்தகமாக எழுதுற, ஓலைச்சுவடியில் எழுதுற. உன்னுடைய அறிவு எல்லார்ட்டையும் இருக்கக்கூடியது தான். அறிவுங்கிறது சாதாரண விஷயம், அது எல்லார்ட்டையுமே இருக்கக்கூடியது தான். அப்படிங்கும்போது அதை போய் நீ ஏன் புத்தகத்தில் எழுத போகிற, அல்லது ஓலைச்சுவடியில் ஏன் எழுத போகிற? எதிர்கால மக்களும் அறிவோடு இருக்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது அது எதுக்கு நீ புத்தகத்தில் எழுத போகிற, எதுக்கு ஓலைச்சுவடி? எதிர்கால மக்கள் முட்டாளாக இருக்கும்போது தான் முட்டாளாக தான் இருப்பாங்க. இந்த காலத்தில் எப்படி முட்டாளாக இருக்காங்களோ அப்போ அவங்களுக்கும் நம்ம அறிவு பயன்படணும் அப்படிங்கிறக்காக ஓலைச்சுவடியில் எழுதுற. அதனால் வந்து சமைத்து சாப்பிட ஆரம்பிக்கும் உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு கற்கால வாழ்க்கை முடிவுறுகிறது. அப்போ தான் சமைச்சு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. சமைச்சு சாப்பிடும்போது தான் முட்டாள்தனம் எல்லாமே, மூட நம்பிக்கைகள் எல்லாமே பரவுது. அப்போ கற்கால மனிதர்கள் எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னா அறிவுடையவர்களாக வாழ்ந்தார்கள். அறிவுடையவர்களாக வாழ்ந்தார்கள், ஒழுக்கமானவர்களாக, எளிமையாக வாழ்ந்தார்கள். கடினமான வேலையை செய்ய முடியாது. கற்காலத்தில் உங்கள்கிட்ட கத்தி, அருவா, ஈட்டி எதுவுமே இல்லை. உங்களால் ஒரு கிணறு தோண்ட முடியாது, ஒரு மரத்தை கூட வெட்ட முடியாது. வெட்டப்பட்ட மரத்தில் அப்போ வந்து கதவு ஜன்னல் எதுவும் செய்ய முடியாது. குடிசையில் தான் நீங்கள் வாழணும். ஒரு குழியை தோண்டணுன்னா கூட ஒரு கையை வச்சு கஷ்டப்பட்டு தான் தோண்டுவீங்க. ஒரு குச்சியை வச்சு குத்தி கஷ்டப்பட்டு தான் தோண்டுவீங்க. ஏன்னா மண்வெட்டி இருந்தால் ஈஸியாக தோண்டலாம், கடப்பாரை இருந்தால் ஈஸியாக. ஆனால் உலகங்களையும் கண்டுபிடிக்கப்படாத கற்காலத்தில் நீங்கள் கடினமாகவே வேலை செய்ய முடியாது. எளிமையாக தான் வாழ முடியும். எளிமையாக வாழ்வதற்கு காய்கறிகள் போதும். இதை விட மிகச்சிறந்த உதாரணம் வேறு என்னங்க இருக்குது? கற்கால மக்களின் உணவு முறை பச்சை காய்கறிகள் தான் என்பதற்கு இதை விட எடுத்துக்காட்டு வேற என்ன இருக்குது? நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு 2 நாளைக்கு பச்சை காய்கறிகளை மட்டுமே சாப்பிடுங்க. பச்சை காய்கறிகளை மட்டுமே சாப்பிட்டா உங்கள் உடம்புல அவ்வளோ குளிரை தாங்குகிற, மார்கழி மாதம் வருது, மார்கழி மாதத்தில் நல்ல மழை காலத்தில் நல்ல பச்சை காய்கறிகளை மட்டுமே முழு நேரம் உணவாக சாப்பிடுங்க ஒரு 2 நாளைக்கு. அப்போ உங்கள் உடம்புல குளிரை தாங்குகிற திறன் எவ்வளோ அழுத்தம் இருக்கும், அது மன அழுத்தமும் அதிகமாகும், குளிரை தாங்குகிற திறனும் அதிகமாகும். அதன் பிறகு நான் சொல்லுகிற கருத்தை மறுப்பதா அல்லது வேண்டாமா என்று முடிவு செய்யுங்கள். நான் இதை எதுவும் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தான், பரிசோதனை பண்ணி தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.